படித்ததில் பிடித்த கதை. கதையின் நாயகன் யார் தெரியுமா? கதையை இறுதி வரை கேளுங்கள். கதையின் நாயகனுக்கு இந்த உலகில் யாருமே இல்லை. அவ்வளவாக படிப்பும் இல்லை, பணம் சுத்தமாக இல்லை, சொந்த பந்தங்கள் என்று யாரும் இல்லை. ஆனால் ஆள் நல்ல வாட்ட சாட்டமாக இருப்பான். சாப்பாடு என்றால் அவனுக்கு கொள்ளை பிரியம். அந்த பிரியத்தாலேயே சமையல் கலை வல்லுநன் ஆனான். ஊர் ஊராக வேலை தேடி அலைந்து கொண்டிருந்தான் அந்த இளைஞன். அந்த காலத்தில் ஸ்ரீரங்கம் கோவில் தென் தமிழகத்தில் மிகவும் பிரபலமானதாக இருந்தது. அங்கே மட்டும் ஒரு நிரந்தரமான வேலை கிடைத்துவிட்டால் இஷ்டப்பட்டதை சாப்பிட்டு கொண்டு நிம்மதியாக வாழ்க்கையை வாழ்ந்து முடித்து விடலாம் என்று அவன் நினைத்தான். நடைப்பயணமாகவே ஸ்ரீரங்கம் புறப்பட்டான். அலுத்து சலித்து கோவிலை அடைந்து அங்கே வாயிலில் இருந்த ஒரு குட்டி அதிகாரியிடம் ஏதாவது வேலை கிடைக்குமா என்று கேட்டான். கோவிலில் மடைப்பள்ளியில் பரிசாரகன் சமையல்காரன் வேலை இருக்கிறது, செய்கிறாயா? சாப்பாடும் தங்குமிடமும் இலவசம், ஆனால் சம்பளம் பெரிதாக இருக்காது, என்ன சொல்கிறாய் என்று கேட்க இளைஞன் உற்சாகமாக சம்மதித்தான். மடைப்பள்ளியை நோக்கி நடக்கத் தொடங்கியவனை அந்த அதிகாரி தடுத்து நிறுத்தினார். இங்கே வைணவர்களுக்கு மட்டும்தான் வேலை, நீ வைணவன் தானே? புடவை கடையில் மனதுக்கு பிடித்த புடவையை வாங்கிவிட்ட பெண்கள் அதற்கான பணத்தை கொடுக்கும் முன் கடைக்காரரிடம் பதபதைப்போடு ஒரு கேள்வி கேட்பார்கள். இந்த புடவை சாயம் போகாதில்ல? பாவம் அந்த கடைக்காரர் என்ன செய்வார்? போகாது என்றுதான் சொல்வார். பல வருடங்களாக கேட்கப்படும் இந்த கேள்விக்கு இதுவரை எந்த கடைக்காரரும் சாயம் போகும் என்று சொன்னதே இல்லை. அந்த கடைக்காரர்கள் வரிசையில் அந்த இளைஞனும் சேர்ந்து கொண்டான். ஆம் என்று தலையாட்டினார். உன் பெயர்? உண்மையான பெயரை சொன்னால் என்ன ஆகும்? நமச்சிவாயமோ என்றோ நாவுக்கரசோ என்றோ சொல்லியிருந்தால் அவனுக்கு அப்போதே சீட்டு கிழிந்திருக்கும். வைணவன் என்று சொல்லியாகிவிட்டதே, அதை மெய்யாக்க வரதன் என்று பெயரை சொன்னான். அதிகாரி நிம்மதி பெருமூச்சு விட்டார். வரதன் மடைப்பள்ளியை நோக்கி வேகமாக நடந்தான்.
அன்று முதல் கோவிலுடன் ஒன்றிவிட்டான் வரதன். திருவரங்கத்தில் பள்ளி கொண்டிருக்கும் அரங்கன் போஜன பிரியன். அவனுக்கு அனுதினமும் பதினாறு வகை பதார்த்தங்கள் படைப்பார்கள். அரங்கன் பெயரை சொல்லிக்கொண்டு ஆயிரம் பேர் சப்பு கொட்டிக்கொண்டு அந்த உணவை உண்பார்கள். அவர்கள் அனைவருமே வரதனின் கைப்பக்குவத்தில் மயங்கி கிடந்தார்கள். கோவில், சமையல், சாப்பாடு என்று போய்கொண்டிருந்த காலத்தில் வரதன் மோகனாங்கியை சந்தித்தான். அவள் ஒரு நாட்டியக்காரி, பேர் அழகி. ஸ்ரீரங்கத்தை அடுத்திருந்த திருவானைக்காவலில் வசித்து வந்தாள். ஒரு நாள் திருவானைக்காவல் கோவில் மண்டபத்தில் மோகனாங்கியின் நாட்டியத்தை கண்ட வரதன் அவள் மேல் மையல் கொண்டான். நாட்டியம் முடிந்ததும் அவளை தனிமையில் சந்தித்து தன் காதலை சொன்னான். வரதனின் கண்களில் இருந்த கருணை மோகனாங்கியையும் கவர்ந்தது. அவளும் அவன் காதலுக்கு சம்மதித்தாள். வாழ்க்கை எத்துணை இன்பமாக இருக்கிறது என்று வரதனும் மோகனாங்கியும் மயங்கியிருந்த வேளையில் அவர்கள் காதலுக்கு முதல் கட்ட சோதனை ஒன்று வந்தது. அன்று திருவானைக்காவலில் காலையிலிருந்தே இடைவிடாமல் மழை பெய்து கொண்டிருந்தது. தன் உறவினரை பார்க்க தொலைதூரம் சென்ற திருவானைக்காவல் கோவில் பரிசாரகன் சமையல்காரன் வெள்ளத்தின் நடுவே மாட்டிக்கொண்டான். அவனால் அன்று வேலைக்கு வர முடியவில்லை. திருவானைக்காவலில் கோவில் கொண்டிருக்கும் ஜம்புகேஸ்வரருக்கும் அகிலாண்டேஸ்வரிக்கும் காலையிலிருந்து எந்த நிவேதனமும் படைக்கப்படவும் இல்லை. இறை தரிசனத்துக்கு வந்த மோகனாங்கி இதை அறிந்ததும் அதிர்ந்தாள். அர்ச்சகரிடம் குமுறினாள். ஏறக்குறைய உச்சி வேளையாகிவிட்டதே, இறைவனை இத்தனை நேரம் பட்டினி போடலாமா? உடனே அவர், இறைவன் மட்டும் பட்டினி கிடக்கவில்லை மோகனாங்கி, அங்கே பார், பெண்களும் குழந்தைகளுமாக சுமார் ஐம்பது தேசாந்திரிகள் உள் மண்டபத்தில் உட்கார்ந்து கொண்டிருந்தார்கள். இவர்கள் காலையிலிருந்தே பட்டினி. கோவிலில் எப்படியும் ஏதாவது கிடைக்கும் என்ற நம்பிக்கையுடன் காத்து கொண்டிருக்கிறார்கள்.
வெளியில் போனாலும் இவர்களுக்கு உணவு கிடைக்காது. மழை எப்படி பெய்கிறது பார். சிலர் பசியால் மயங்கியும் விட்டார்கள். என்ன செய்வது? கோவிலில் பரிசாரக வேலை பார்த்த அனுபவம் உள்ள யாராவது இருந்தால் இன்று சமாளித்து விடலாம். நாளை எப்படியும் நமது ஆள் வந்து விடுவான் என்றார் கோவில் நிர்வாகி. மோகனா மோகனாங்கிக்கு தன் காதலன் வரதனின் நினைப்புதான் முதலில் வந்தது. ஏற்பாடு செய்கிறேன் என்று சொல்லிவிட்டு வெளியே ஓடினாள் மோகனாங்கி. உடனே திருவானைக்காவல் கிளம்பி வரச் சொல்லி ஸ்ரீரங்கத்தில் இருக்கும் வரதனுக்கு ஒரு ஓலை எழுதினாள். அதை ஒரு குதிரை வீரனிடம் கொடுத்து அவனுக்கு கூலியாக இரண்டு பொற்காசுகளையும் கொடுத்தாள். ஒரு மணி நேரத்தில் வரதன் அதே குதிரையில் வீரனுக்கு பின் அமர்ந்து கொண்டு திருவானைக்காவல் வந்துவிட்டான். வரதா, எனக்காக உன் வேலையெல்லாம் விட்டு ஓடி வந்திருக்கிறாயே என்றாள் மோகனாங்கி. என்ன விஷயம் மோகனாங்கி, அதை முதலில் சொல். திருவானைக்காவல் கோவில் இருக்கும் நெருக்கடியான சூழ்நிலையை விளக்கினாள் அவள். வரதன் நெகிழ்ந்தான். திருமடை பள்ளிக்கு ஓடினான். அங்கே அர்ச்சகர் நின்று கொண்டிருக்கார். அவருக்கு வரதனை தெரியும். மடைப்பள்ளிக்குள் வரதனை நுழைய விடாமல் கைகளை குறுக்கே நீட்டினார். நீ ஸ்ரீரங்கத்து பரிசாரகன் வரதன் தானே? சுவாமி, அதையெல்லாம் பின்னால் பேசிக்கொள்ளலாம். முதலில் இறைவனின் நெய்வேத்தியத்திற்கு தேசாந்திரிகளின் பசிக்கும் என்ன செய்ய வேண்டும் என்று பார்ப்போம். நீ வைணவன் தானே? நான் பரிசாரகன். இந்த குத்தல் பேச்செல்லாம் இங்கே வேண்டாம். இங்கே வைணவர்கள் சமைக்கக்கூடாது. மோகனாங்கி கொதித்து எழுந்தாள். ஏன் வரதன் சமைத்தால் அந்த அகிலாண்டேஸ்வரி உண்ண மாட்டாளா? நீ சும்மா இரு மோகனாங்கி. இது கோவில் விவகாரம், இரண்டு சமயங்களை பற்றிய விவகாரம். உன்னை ஒன்று கேட்கிறேன். ஒருவேளை இதே நிலை ஸ்ரீரங்கத்தில் ஏற்பட்டால் அங்கே திருநீறு பூசிய ஒரு சிவபக்தனை சமைக்க விடுவார்களா? சரியான கேள்வி. இன்று ஒரு நாள் இதெல்லாம் பார்க்க வேண்டாமே. பாவம், குழந்தைகளும் பெண்களும் பசியால் துடித்து கொண்டிருப்பதை பார்க்க சகிக்கவில்லையே என்று மோகனாங்கி குலைந்தாள்.
இருமலுடன் சிலர் இரு இருமிக் கொண்டிருந்தார்கள் அங்கே. அவர்கள் பசியை பார்த்தால் என் வேலை போய்விடும். சரி, என்னதான் செய்ய வேண்டும் என்று சொல்கிறீர்கள்? வரதா, நீ உன் நெற்றியில் இட்டு கொண்டிருக்கும் நாமத்தை உன் கையாலே அழித்துவிட்டு போய் ஆற்றில் குளித்துவிட்டு வா. உனக்கு திருநீறு பூசி உன்னை சைவனாக மாற்றுகிறேன். பிறகு நீ சமைக்கலாம். மோகனாங்கி நடுங்கினாள். அப்படி நடந்தால் பின் வரதனுடைய ஸ்ரீரங்கம் கோயிலுக்குள் சேர்க்க மாட்டார்களே வரதனை. வரதனுடைய வேலையும் போய்விடும். ஸ்ரீரங்கம் திருவானைக்காவலை விட பல மடங்கு பெரிய கோவில். அங்கே கிடைக்கும் வரும்படியில் பத்தில் ஒரு பங்கு கூட இங்கே கிடைக்காதே. மேலும் இது ஒரு தற்காலிக வேலை. எப்படியும் ஓரிரு நாட்களில் இந்த கோவிலின் பரிசாரகன் திரும்பி வந்து விடுவான். அப்புறம் வரதனுக்கு வேலை இருக்காது. வரதன் ஸ்ரீரங்கத்தில் கிடைக்கும் சுவையான உணவிற்கு பழக்கப்பட்டவன். இனிமேல் இது அது அவனுக்கு காலாகாலத்திற்கும் கிடைக்காதே. வரதன் அந்த அளவு யோசிக்கவில்லை. மண்டபத்தில் பசியோடு தவித்து கொண்டிருக்கும் தேசாந்திரிகளை நினைத்து பார்த்தான். புகழ்பெற்ற திருவானைக்காவல் கோவிலில் இருக்கும் தெய்வங்களுக்கு இன்னும் இந்த எந்த நிவேதனமும் செய்யப்படவில்லையே என்று நினைத்து பார்த்தான். இதையெல்லாம் பா ஒப்பிடும்போது ஒரு தனி மனிதன் மதம் மாறுவதோ வேலையில்லாமல் இருப்பதோ பெரிய விஷயமில்லை என்று அவனுக்கு தோன்றுகிறது. என்ன சொல்கிறாய் வரதா? சம்மதிக்கிறேன். ஒரே ஒரு நிபந்தனை. மோகனாங்கியும் அர்ச்சகரும் வரதனை உற்று பார்த்தார். நான் மதம் மாறச் செய்யும் சடங்குகளை வேகமாக செய்து முடியுங்கள். பாவம், குழந்தைகள் உணவில்லாமல் தவித்து கொண்டிருக்கிறார்கள். அதன் பின் காரியங்கள் மளமளவென நடந்தேறின. வரதன் தான் அணிந்திருந்த மத சின்னங்களை தன் கையாலேயே அழித்தான். ஆற்றில் குளித்தான். அகிலாண்டேஸ்வரி முன்னிலையில் அவனை சைவனாக அங்கீகரித்தார் அர்ச்சகர். அவனுடைய பெயரையும் மாற்றினார். அது என்ன என்பதை கூட வரதன் கேட்டுக்கொள்ளவில்லை. வரதன் மடப்பள்ளிக்கு ஓடினான். முதலில் இறைவனுக்கு செய்ய வேண்டிய நெய்வேத்தியத்திற்கு ஏற்பாடு செய்தான். அர்ச்சகர் நெய்வேத்தியம் செய்து கொண்டிருந்த போது எல்லா காய்களையும் போட்டு ஒரு சாம்பார் வைத்தான்.
அதற்குள் சாதம் ஆகியிருந்தது. சாதத்தையும் சாம்பாரையும் கலந்து சாம்பார் சாதம் பிசைந்தான். இடையில் வாழைக்காயை வதக்கி வைத்து கொண்டான். இறைவனுக்கு நெய்வேத்தியம் முடிந்தது என்று அர்ச்சகர் அறிவித்தவுடன் தேசாந்திரிகளை மண்டபத்தில் அமர வைத்து பாக்கு மட்டையில் சாம்பார் சாதமும் வாழைக்காய் வதக்கலும் பரிமாறினான். அவர்கள் போதும் போதும் என்று சொல்லும் வரைக்கும் போட்டான். அவர்கள் கண்களில் நீர் மல்க சாப்பிட்டார்கள். அத்துணை சுவையான உணவை அவர்கள் யாருமே அதுவரை சாப்பிட்டதில்லை என்றார்கள். ஆண்களும் பெண்களும் வரதனுக்கு கைகூப்பி நன்றி தெரிவித்தார்கள். உலகத்திலேயே அதிக செலவில் சமைக்கப்பட்ட உணவு அதுதான். அந்த உணவை சமைக்க ஒரு மனிதன் தன் மதத்தையும் அவனுடைய வாழ்வாதாரமான அவன் வேலையும் அல்லவா விலையாக கொடுக்க வேண்டியிருந்தது. மோகனாங்கியும் அர்ச்சகரும் கூட சாம்பார் சாதத்தை ருசித்து ரசித்து சாப்பிட்டார்கள். தனியாக இருக்கும் வாய்ப்பு கிடைத்த போது மோகனாங்கி வரதனிடம் கண்ணீர் ஊற்றி கேட்டாள், வரதா, எனக்காக இப்படி எல்லாத்தையுமே விட்டுவிட்டையே, உனக்கு நான் அவ்வளோ இஷ்டமா? வரதன், உயிர்களுக்கு படியளக்கிற அந்த அகிலாண்டேஸ்வருடைய வேலை இது. எங்கள் ஆத்தா வேலையே நீ செஞ்சிருக்க. எங்கள் ஆத்தா உனக்கு என்ன கொடுக்க போறான்னு பார்த்துக்கிட்டே இரு. நீ பெரிய ஆளாக போகிற வரதா என்று கூறினாள் மோகனாங்கி. வரதனுக்கு மடைப்பள்ளியில் தொட்டு தொட்டு வேலை இருந்தது. மாலை ஐந்து மணி அளவில் அர்ச்சகர் வரதனோடு அளவலாவியபடி கோவில் பிரகாரத்தில் நடந்து கொண்டிருந்தார். பிரகாரத்தின் ஒரு இளம் துறவி தியானத்தில் ஆழ்ந்திருந்தார். அவரை சுட்டி காட்டி, யார் இவர் என்று சைகையாலே கேட்டான் வரதன். அர்ச்சகர் அவனிடம் அமைதியாக இருக்கும்படி சைகை காட்டிவிட்டு அந்த இடத்தை விட்டு சற்று தள்ளி அழைத்து கொண்டு போனார். வரதா, இவர் பெரிய யோகி. அம்பிகையின் பீஜாட்சர மந்திரத்தை பல லட்சம் முறை சபித்து சபித்து விட்டார். அதற்கு விரைவில் பலன் கிடைக்கப் போகிறது. என்ன பலன் கிடைக்கும்? அந்த அகிலாண்டேஸ்வரி அவர் முன் பிரசன்னமாகி தன் வாயிலிருக்கும் தாம்பூலத்தை அவர் வாயில் உமிழ்வாள். அதன்பின் அவர் பெரிய மகானாகி விடுவார். அவர் சொன்னதெல்லாம் பலிக்கும். அவர் வாக்கில் அந்த வாகீஸ்வரியே குடியிருப்பாள். எந்த காரணம் கொண்டும் அவர் அருகில் போய்விடாதே, இவரை தொந்தரவு செய்யாதே. இவர் ஏதாவது ஏடாகூடமாக பேசிவிட்டால் உன் கதி அதோ கதிதான். வரதன் அந்த துறவி இருந்த திக்கை நோக்கி பெரிய கும்பிடு போட்டுவிட்டு தள்ளி போனான்.
வரதனை இனிமேல் ஸ்ரீரங்கத்தில் சேர்க்க மாட்டார்கள். மதம் மாறிய பின் ஸ்ரீரங்கத்தில் இருக்கும் அவன் ஜாகைக்கு போனாலும் பிரச்சனை வரும் என்று அஞ்சினான் வரதன். அதனால் அன்று இரவு திருவானைக்காவல் கோவிலிலே தங்கினான் வரதன். வரதன் மடப்பள்ளி அருகில் இருந்த மண்டபத்தில் உறங்கிக் கொண்டிருந்தான். ஏறக்குறைய நள்ளிரவு நேரம். கோவிலுக்குள் வரதனும் அன்னையின் மந்திரத்தை ஜபித்துக் கொண்டிருந்த அந்த இளம் துறவியும் மட்டுமே இருந்தார்கள். அந்த துறவிக்கு அருள் பாலிக்க வேண்டிய நேரம் வந்துவிட்டது என்று தீர்மானித்தாள் அகிலாண்டேஸ்வரி. அந்த துறவியோடு ஒரு சின்ன விளையாட்டு விளையாடினால் என்ன என நினைத்தாள் அந்த குறும்புக்காரி. அகிலாண்டேஸ்வரி வழக்கமாக அணியும் செவ்வாடையை அணியாமல் வெள்ளை புடவை உடுத்தி கொண்டு அந்த துறவியின் முன் தோன்றினாள். மகனே, உன் பக்தி என்னை உருக்கிவிட்டது. வாயை திற, என் வாயிலிருக்கும் தாம்பூலத்தை அதில் உமிழ்கிறேன். நீ பெரிய மகானாகி மக்களின் துன்பங்களை தீர்ப்பாய். அந்த துறவி மோனம் கலைந்து நிமிர்ந்து பார்த்தான். வெள்ளை நிற ஆடை அணிந்து வந்த அன்னை பார் அன்னையை பார்த்ததும் குழம்பினான். அகிலாண்டேஸ்வரி வருவதற்கு முன் பல துர் தேவதைகள் வரலாம். அவற்றிடம் மாட்டிக்கொண்டால் உனக்கு விமோச்சனம் கிடையாது என்று அவனுடைய குரு எச்சரித்தது அவன் மனதில் நிழலாடியது. வந்திருப்பவள் வெள்ளை ஆடை அணிந்திருப்பதால் இவள் நிச்சயம் அந்த உமையவளாக இருக்க முடியாது என்று நினைத்தான். யார் நீ? பேயே, துர் தேவதையே, அன்னையைப் போல் வேடம் அணிந்து கொண்டு வந்து என்னை ஏமாற்றலாம் என்று நினைத்தாயா? இது என் அன்னை அகிலாண்டேஸ்வரி வரும் நேரம். அவள் இங்கே வருமுன் ஓடிவிடு. அவள் உன்னை பார்த்தால் நீ தொலைந்தாய். ம், போ. மகனே, நான் தான் நீ வணங்கும் அகிலாண்டேஸ்வரி. பின் ஏன் வெள்ளைப்புடவையில் வந்தாய்? இந்த பிரபஞ்சத்துக்கே இறைவியான எனக்கு என் ஆடையின் நிறத்தை தேர்ந்தெடுக்கும் உரிமை கூட இல்லையா? இல்லை, நீ அன்னையே இல்லை. என் அன்னை செவ்வாடை உடுத்தி வருவாள். நீ ஒரு பேய், ஒரு துர்தேவதை. இறைவியையே அவள் அணியும் ஆடையின் நிறத்தை வைத்து இனம் கண்டுகொள்கிறாய் என்றால் நீ பக்குவமடைய இன்னும் எத்தனை யுகங்கள் ஆகுமோ? என்னை விட்டுவிடு, என்னை விட்டு விலகி போயிடு, போ என்று அவன் அந்த முனிவர் சொல்ல, ஆத்திரத்தில் கத்த அடங்க மாட்டாமல் சிரித்தாள் அகிலாண்டேஸ்வரி. முட்டாள் முட்டாள் என்று சொல்லிவிட்டு அவனை விட்டு விலகி நடந்தாள். துறவி மீண்டும் தியானம் செய்ய தொடங்கினான். அன்னை மடைப்பள்ளிக்கு அருகில் வந்தாள். வாசலில் படுத்து கொண்டிருந்த வரதனை பார்த்தாள். அன்று முழுவதும் வேலை செய்த அலுப்பில் வாயை திறந்தபடி தூங்கிக் கொண்டிருந்தான் வரதன். அடுத்த நொடி வரதனின் திறந்திருந்த வாயில் தன் வாயிலிருந்த தாம்பூலத்தை உமிழ்ந்தாள் தேவி. எப்பேற்பட்ட வரம் அது! எத்தனையோ ஆண்டுகள் காட்டில் தவம் செய்தாலும் கிடைக்காத வரம். எத்தனையோ கோடி பிறவிகள் அன்னையிடம் பக்தி செய்பவர்களுக்கே கிடைக்காத வரம். குருவிடம் முறையாக உபதேசம் பெற்று பல ஆண்டுகள் பல லட்சம் முறை அன்னையின் மூல மந்திரத்தை செபித்தவனுக்கு கூட கிடைக்காத வரம் ஸ்ரீரங்கம் கோவிலின் மாஜி பரிசாரனுக்கு கிடைத்தது. அதுவரை படிப்பறிவில்லாத சாதாரண சமையல்காரன் இந்த வரதன் நினைத்த மாத்திரத்திலே கவி புனையும் கவியனானான். சமையல்கார வரதன் கவிராஜ காளமேக புலவராய் சீருடனும் சிறப்புடனும் மாறினான். மன்னர்களுடன் நட்பு கொண்டான். கடைசி வரை மோகனாங்கியுடனே வாழ்ந்தான். காளமேக புலவரின் பாடல்கள் அரியா அழியா வரம் பெற்று தமிழ் கூறும் நல்லுலகத்தில் இன்றும் வலம் வருகின்றன. இரட்டை கிளவியை புகழ்பெற்ற காளமேக புலவரின் கவிதை ஒன்று. சங்கரருக்கு ஆறு தலை, சண்முகருக்கும் ஆறு தலை, ஐங்கரருக்கு மாறுதலை, சங்கை பிடித்தோருக்கும் ஆறுதலை, பித்தா நின் பாதம் பிடித்தோருக்கும் ஆறுதலை. இதன் பொருள், சங்கரனான சிவபெருமான் தலையில் ஆறு, சண்முகனான முருகனுக்கு தலை ஆறு, ஐங்கரம் கொண்ட விநாயகனுக்கு மாறு தலை யானை தலை, சங்கை பிடித்து ஊதும் விஷ்ணுவிற்கு ஆறு தலையை வைத்து படுத்திருக்கிறார். பித்தனாகிய சிவபெருமான் பக்தர்களுக்கு ஆறுதலை தருபவன் என்று எழுதியிருப்பார். காளமேக புலவரின் கதையை கேட்கும் அனைவருக்கும் இறைவனின் அருள் கிட்டட்டும். ஓம் நமச்சிவாய. ஓம் நமோ நாராயணாய.